ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வாழைப்பழத்தை வச்சு சூப்பரான ஒரு கேக் தாங்க வந்து பண்ண போகிறோம். இந்த கேக்கு நாட்டு சர்க்கரையை வச்சு தாங்க நம்ம பண்ண போகிறோம். நம்ம யூஸ்வலாகவே வந்து சர்க்கரை தான் வந்து யூஸ் பண்ணுவோம், சுகரு. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து நாம் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கேக் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுவும் வாழைப்பழம் மட்டும் இருந்தால் நம்மளுக்கு போதுங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த கேக் ரெடி. இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இப்போ நாம் இதுக்கு நாலு வாழைப்பழத்தை வந்து எடுத்திருக்கோம். இந்த வாழைப்பழத்தை நல்லா தோலெல்லாம் வந்து எடுத்துட்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம வாழைப்பழத்தை ஃபுல்லாக வந்து கட் பண்ணி சின்ன சின்ன பீஸுகளாக வந்து கட் பண்ணி வந்து போட்டுடலாம். இப்போ நம்ம வாழைப்பழத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வந்து கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் இது கூடவே வந்து நம்ம நிறையா பொருட்களை வந்து சேர்க்க போகிறோம். இதுலேயே பார்த்திங்க அப்படின்னா ஒரு கப்பு அளவுக்கு வந்துட்டு நாட்டு சர்க்கரை தான் இன்றைக்கி நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா இதில் அதே அள அதே நம்ம எந்த பவுலில் அளக்குறோமோ அதே பவுலில் தான் நம்ம வந்து அளவு வைக்கணும். அதுலேயே வந்து ஒரு ஹாஃப் கப்பு அளவுக்கு வந்து ஆயில் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு, அரை டீஸ்பூன் வந்துட்டு பேக்கிங் சோடா. அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு வந்து நாம் வந்து உப்பு வந்து சேர்க்க போகிறோங்க. ஏன்னா இதை வந்து நீங்கள் சோடா வேணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து சோடா போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் தேவையில்லை, அதை விட கம்மியாகவே நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். இப்போ நாம் இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துடலாம். ஏன்னா உப்பு வந்து இந்த அளவுக்கு வந்து போதுங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூடவே வந்துட்டு நாம் இன்னும் ஒன்று மட்டும் சேர்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா தயிர். தயிர் வந்து நாம் ஒரு கப் அளவுக்கு சேர்க்க போகிறதில்ல, ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லா ஃபுல்லாகவே வந்து சேர்த்துடலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு தயிர் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து போட்டோன்னா போதும். தயிர் வந்து நிறையா போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏற்கனவே இந்த வாழைப்பழம் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக தான் வந்து இருக்கும். அதனால் தயிர் வந்து ரொம்ப தேவைப்படாது நம்மளுக்கு. இப்போ இதெல்லாம் வந்து போட்டாச்சு. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு பேஸ்ட்டு பதத்தில் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். எப்பயுமே வந்து நீங்கள் கேக் செய்யும்போது கேக் செய்கிறதுக்கு நல்லா அரைக்கணும். ஒரு கால் மணி நேரமாவது நாம் வந்து அரைக்கணுங்க. இப்போ நாம் இது எல்லாத்தையும் வந்து அரைச்சாச்சு. அரைச்சதுக்கு அப்புறமா இது கூடவே நம்ம வந்து மாவு வந்து எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் கோதுமை மாவு எடுக்கலாம், இல்லை வந்து மைதா மாவு எடுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளோர் தான் வந்து சேர்க்க போகிறேன். இதில் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு வந்து வெனிலா எசன்ஸ் தான் வந்து சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நாம் வந்து மாவு வந்து எடுத்துடலாம். இந்த மாவு வந்து நான் ரெண்டு கப் அளவுக்கு தான் வந்து எடுக்க போகிறேன். அதுவும் நம்ம கடையில் வாங்குகிற மாவாக இருந்தால் நல்லா இந்த மாதிரி வந்து ஜலிச்சு எடுத்துக்கிறோங்க.
ஆனால் கேக்குக்கு எப்பவுமே ஜலிச்சாதான் வந்து நம்மளுக்கு வந்து கேக் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெண்டு கப்பு, அதே கப்பு தான் அளவு தான் நம்ம வந்து எடுக்கணும். உங்களுக்கு நாட்டு சக்கரை பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்போ நான் இதுலேயே வந்து ரெண்டு கப்பு அளவுக்கு வந்து மாவு வந்து எடுத்திருக்கேன். இந்த மாவை நல்லா இந்த மாதிரி ஜல்லடையில் சலிச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஜலிச்சிடலாம். சலிச்சதுக்கு அப்புறமா இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து நம்ம வந்து போட்டு கிண்ட ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நம்ம வந்து இந்த அளவுகள் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பக்குவமும் வந்து கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே நம்ம மாவை வந்து கிளற ஆரம்பிச்சிட்டோம். மாவு கரெக்டாக வந்து நம்மளுக்கு நம்ம போட்ட பதம் வந்து கரெக்டாக வந்து வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ரொம்பவும் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது. அந்த பக்குவத்தில் தான் நம்மளுக்கு வந்து இன்னும் இருக்குது. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அந்த அளவு வந்து கரெக்டாக வந்து வந்துடும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு வந்து சாக்லேட் பவுட்ரு வேணும் அப்படின்னா கொஞ்சம் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் வந்து அதாவது சாக்லேட் பவுட்ரு அப்படின்னு சொல்கிறது கொக்கோ பவுட்ரு தான். இதில் வந்து நான் கொஞ்சமாக வந்து பால், காய்ச்சின பால் வந்து சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. இதில் சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாம் வந்து முடிஞ்சது. எல்லாத்தையும் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா நாம் வந்து இதை வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம எதில் வந்து கேக் பண்ண போகிறோமோ அந்த பவுலில் வந்து ஊற்ற போகிறோம். பார்த்தீங்கன்னா மாவு அவ்வளவு சாஃப்டாக வந்து இருந்ததுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், மாவு வந்து சாஃப்டாக நம்ம சூப்பராக வந்து இருந்தது. ஓகே, இது வந்து நல் இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் எதில் வந்து நம்ம கேக் வந்து பண்ண போகிறோமோ அந்த பவுலை எடுத்து அதில் வந்து ஷீட் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம எந்த உங்களுக்கு வந்து ஷேப் வந்து கேக்குக்கு ஒவ்வொரு ஷேப் வந்து மாறுபடும். அது சர்க்கிளாக இருந்தாலும் சரி, ரெக்டாங்கிளாக இருந்தாலும் சரி, நீங்கள் தான் அந்த ஷேப் வந்து ரெடி பண்ணணும். அதாவது எந்த ஷேப் உங்களுக்கு வந்து பிடிக்குதோ அந்த அந்த மாதிரி நீங்கள் வந்து டப்பாவில் ஊற்றுங்க. இந்த நான் வந்து இன்றைக்கி இந்த ஷேப்பு தான் வந்து இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன். இதிலே நாம் வந்து நல்லா கேக் பாருங்கள், அந்த மாவை ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியும், நல்லா சூப்பராக வந்து மாவு வந்து ரெடி பண்ணியாச்சு. அதனால் மா எவ்வளோ தூரம் நம்ம மாவு வந்து கரெக்டாக ரெடி பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் கேக்கும் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப சுவையாக வந்து இருக்கும். இப்போ நாம் மாவெல்லாம் வந்து ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கு அப்புறமா அந்த நம்ம வந்து நட்ஸு இந்த மாதிரி எது இருந்தாலும் அது மேலே வந்து தூவிடலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த மாதிரி வந்து பப்பாயா ட்ரை தான் வந்து வாங்கி வச்சுருந்தேன். அதை தான் வந்து மேலே வந்து சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி எப்போயுமே குலுக்கி விட்டுக்குருங்க, அப்போ தான் வந்து ஈவனாக எல்லா இடத்துலையும் வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்து வரும். இப்போ நான் ட்ரை பப்பாயா வந்து வாங்கி வச்சுருந்தேன், அதே ஸ்வீட் இது, அதை தான் வந்து மேலே வந்து நல்லா தூவி விட்டுட்டு நாம் வந்து இன்றைக்கி வந்து போட போகிறோம். இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு வந்து இது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து என்ன செய்யலாம், நட்ஸு என்ன நட்ஸு வீட்டில் இருக்கோ அந்த நட்ஸை வந்து நீங்கள் போட்டு நீங்கள் மேலே தூவி விட்டுக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம் தான். இல்லை அப்படின்னா சாக்லேட் இருந்தால் கூட சாக்லேட் நல்லா துருவி மேலே வந்து போட்டுக்குங்க, அது வந்து உங்களுடைய விருப்பம் தான்.
நான் வந்து இன்றைக்கி இந்த இந்த ட்ரை நட்ஸு தான், ட்ரை ஃப்ரூட் தான் வந்து நான் இன்றைக்கி வந்து போட்டிருக்கேன். இப்போ எல்லா இடத்துலையும் வந்து போட்டாச்சு. இப்போ நாம் பேக்கிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம இதில் வந்து அவன் கிடையாது, இது ஃப்ரையர் தான். ஃப்ரையர்லேயே வந்து பேக்கிங் வந்து நம்ம வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஸ்டார்ட் கொடுத்தோம்னா ப்ரீ குக் ஆகி கொஞ்ச நேரம் வந்து ஹீட் ஆகும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நாம் வந்து உள்ளே ஆட் பண்ண சொல்லுவோம். அப்போ ஆட் பண்ணிட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான கேக் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள், எப்பயுமே நீங்கள் கேக்கை வந்து அப்போவே வந்து எடுத்துடாதீங்க. கொஞ்ச நேரம் வந்து சூடு வந்து உள்ளே வந்து குக் ஆகட்டும், அந்த சூடு இருக்கிற வரைக்கும். அப்புறம் எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான கேக் வந்து ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு நாம் பார்க்கலாம். Okay, bye.